எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிக சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்சநிலை என்ற பரிவோடு மகிழ்ந்த அதிசயம் என்றும் உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு rajanilai ஜோதிடர் லால்குடி செந்தில். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம் விசுவாவசு வருடம் ஆனி மாதம் பதினொன்றாம் தேதி புதன்கிழமை அமாவாசை இன்று இருபத்தி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை ஒன்பதரை மணி முதல் பத்தரை மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஐந்தரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்தரை மணி முதல் பதினொன்றரை மணி வரை, மாலை ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. குளிகை நேரம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை மதியம். யமகண்டம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய திதி வந்து அமாவாசை திதி, மாலை ஐந்து மணி வரை அமாவாசை, பின்பு பிரதமை திதி. நட்சத்திரம் மிருகசீர நட்சத்திரம் காலை பதினோரு மணி நாற்பது நிமிடம் வரை, பின்பு திருவாதிரை நட்சத்திரம். யோகம் கண்டம் நாம யோகம் ஆறு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் காலை, பின்பு விருத்தி நாம யோகம். கரணம் நாகவ கரணம் மாலை ஐந்து மணி வரை, பின்பு கிம்ஸ் துக்குணம் கரணம். சந்திராஷ்டமம் விசாக நட்சத்திரத்துக்கு இன்று சந்திராஷ்டமம். கிரக நிலவரம் மேசராசியில் சுக்கிர பகவான், ரிஷப ராசியில் கிரகங்கள் கிடையாது. மிதுன ராசியில் சூரிய பகவான், குரு பகவான் மற்றும் சந்திர பகவான். கடக ராசியில் புதன் பகவான், சிம்ம ராசியில் செவ்வாய் பகவான் மற்றும் கேது பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். ஸோ புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த rajanilai எண் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மணிக்கட்டில் ரெகுலராக எழுதிட்டு வாங்க. அன்னன்னைக்கு உள் உங்களுக்கு சொல்லக்கூடிய நம்பரை வந்து தினைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. சும்மா அந்த ஒரு மார்க்கர் மட்டும் வாங்கி ஒரு இருபத்தஞ்சு ரூபா தான் வரும். இந்த மார்க்கர் வாங்கி ரெகுலராக எழுதிட்டு வாங்க. நிச்சயமாக ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு சிறந்த நாளாக இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மன நிம்மதியை வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும். இந்த மணிக்கட்டில் எழுதுறோம், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இந்த மணிக்கட்டை துடிச்சிக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த எண் உங்களுக்கு ஒரு மன அமைதியை வந்து கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். இன்னும் உங்களுக்கு வந்து பர்மனண்ட் நம்பர், இடம் வாங்கணும், திருமணம் ஆகணும், குழந்தை பேர் வேணும், இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு வேணும்னா உங்களுக்கு ஜாதகத்தை அணுகி உங்கள் ஜாதகத்தை வந்து கீழே உள்ள நம்பருக்கு வந்து WhatsAppல அனுப்பி குருதட்சணை கட்டணம் செலுத்தி தான் உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்ணை வந்து பார்த்துக்கணும். உங்கள் மொபைல் நம்பர் சரியாக இருக்கா, ஏடிஎம் நம்பர் சரியாக இருக்கா, இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு கூட நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம் குருகாணிக்கு செலுத்திட்டு. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு வந்து ஜோதிட குறிப்பு சதய நட்சத்திரம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நட்சத்திரத்தை வச்சு நம்ம வந்து ஜோதிட குறிப்பு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இந்த ஜோதிட குறிப்புல வந்து இன்னைக்கு வந்து சதய நட்சத்திரத்துக்கு வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஸோ இந்த சதய நட்சத்திரத்தை அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாந்தி முகூர்த்தம் பண்ணக்கூடிய அற்புதமான நாள் இந்த சதய நட்சத்திரம். ஏற்கனவே வந்து சுவாதி நட்சத்திரத்துக்கு நம்ம குறிச்சு கொடுத்துருப்போம். அதே மாதிரி இந்த சதய நட்சத்திரத்துக்கு அற்புதமா இருக்கும். சுபகாரியங்களுக்கு உகந்த நட்சத்திரமும் இந்த நட்சத்திரம் தான், இந்த ச சதய நட்சத்திரம். அது இல்லாமல் சில பேர்த்துக்கு வந்து லைஃப் லாங்காக வந்து கை கால் மூட்டு வலி இருந்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஆஹ் அதே மாதிரி வந்து செய்வினை பயம் வந்து சில பேர்த்துக்கு இருக்கும். செய்வினை கோளாறு நம்ம வீட்டுக்கு வச்சிருக்காங்களா, ஏன்னா அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகுது, அடிக்கடி வந்து மருந்து மாத்திரை எடுத்துக்கிட்டே இருக்கும்போது தனக்குள்ளார வந்து ஒரு அச்சம் வரும், நமக்கு யாராச்சும் வந்து செய்வினை வச்சுட்டாங்களா அப்படி உங்களுக்கு மனசுக்குள்ள இருந்துச்சுன்னா, கை கால் வலி மூட்டு வலி இருந்து தொடர்ந்து என்னதான் ட்ரீட்மெண்ட் பண்ணி சரியாகலைன்னா இந்த சதய நட்சத்திரம் அன்னைக்கு ஓகேங்களா ஆஹ் கால பைரவர்கிட்ட போயிடணும். கால பைரவர்கிட்ட வந்து நல்லெண்ணெய் தீபம் வந்து ஏற்றி வழிபாட்டு பண்ணிட்டு வாங்க. ஒவ்வொரு மாசமும் சதய நட்சத்திரம் வர அன்னைக்கு கால பைரவர்கிட்ட போயிட்டு அகல் விளக்குல தான் ஏற்றணும். ஓகேங்களா? நிறைய பேர் வந்து இந்த பூசணியில பண்றாங்க, தேங்காயில பண்றாங்க, அதெல்லாம் வந்து ஒரு கான்செப்டே கிடையாது. மண் தத்துவம், பஞ்சபூதங்கள் தான் ரொம்ப முக்கியமானது. பஞ்சபூதங்கள்ல முதன்மையானது மண் தத்துவம். அந்த மண்ணால் செய்யப்பட்ட மண் விளக்குல நீங்க தீபம் ஏத்தினால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து சிறப்பு. ஏன்னா இன்னைக்கு வந்து பைரவர்கிட்ட போய் தேங்காயில போய் ஏத்துறாங்க, அதெல்லாம் பாவத்துக்கான வழிபாடுகள். ஓகேங்களா? இப்ப நீங்க நிறைய பேர் வந்து செஞ்சிருப்பீங்க, இந்த பூசணியில செஞ்சிருக்கிறது, தேங்காயில செஞ்சிருக்கிறது, உங்களுக்கு வெற்றி அடைஞ்சிருக்கா அப்படிங்கறத நீங்களே மனசுக்குள்ளார கேட்டுங்க கேள்வி. ஓகேங்களா? ஸோ பொதுவாக வந்து சாமிகிட்ட வந்து மண் விளக்குல மட்டும்தான் தீபம் ஏற்றணும். நல்லா ஞாபகம் வச்சுங்க. சதய நட்சத்திரம் வர அன்னைக்கு நல்லெண்ணெய் தீபம் கால பைரவர்கிட்ட போய் மனமுருங்கி வே வேண்டுங்க. கைகால் மூட்டு வலி, செய்வினை, பில்லி சுனி எதா இருந்தாலும் அடிபட்டு பெறும் ஒவ்வொரு மாசம் வரக்கூடிய சதய நட்சத்திரம் அன்னைக்கு. மேசராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து எழுபத்தி நாலு. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி நாலு. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூத்தி அஞ்சு. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து ஜீரோ ஆறு. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து ஜீரோ ரெண்டு. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் வந்து ஜீரோ நாலு. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் இருபத்தி ஆறு. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் ஐம்பத்தி ரெண்டு. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் ஐம்பத்தி நாலு. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி ரெண்டு. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் அறுபத்தி ஆறு. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி ஒன்பது. உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம்.